தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
அவளுக்கு நாலு பேர்ட்டையும் உன் மருமையங்காரன் என்னமோ வந்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்னடி விவரமா இருக்க? டேயா, சும்மா மெண்டல் கணக்கா பேசிட்டு இருக்க கூடாதாமா. உன் பொண்டாட்டி காலையில பைப்படியில சும்மா தேவையில்லாம வாயை கொடுத்து வம்பிழுத்தா, அதனால வாங்கி கட்டிக்கிட்டு போனா அவளை கடத்துறோம் கொள்றோம்னு மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பேசாம இடத்த காலி பண்ணு முதல்ல.
பொண்டாட்டியும் புருஷனும் வாய் ஒடுக்கி கை ஒடுக்கி ஒழுங்கா இருக்கணும். வாய் இருக்கேங்கிறதுக்காண்டி கண்டமேனிக்கு பேசினா யாரு பூசையை போட்டு எங்கிட்டு விரட்டி விடுறாங்களோ யாருக்கு தெரியும்? எவ வீட்டுல போய் கை வச்சாலோ.
பேசுங்கடி பேசுங்க. இன்னும் அரை மணி நேரத்துல என் பொண்டாட்டி வீடு வந்து சேரல, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க நாலு பேரையும் உள்ள வைக்கிறது வைக்கிறதாண்டி அப்புறம் தாண்டி தெரியும் இந்த கொக்கி குமாரி யாருன்னு.
என்னடி பங்கசா, என்ன உன் மகளை காணோம்னு வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்? எங்க போனாலும் எங்க ஓச்சோ நாடு மாறின மூதேவி எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டு போகுது. நமக்கு என்ன வந்துச்சு? வாங்க நம்ம ஆட்டத்தை போடுவோம். உன் மகளை காணோம்னு கத்திக்கிட்டு இருக்காரு, நீ என்ன இப்படி பேசுற? உன் மருமக சொல்றது மாதிரி எவ வீட்டுல போய் கை வச்சாலோ எவனாவது போட்டு போட்டிய கலட்டி விடுவாங்க, வாங்கிட்டு வரட்டும், நம்ம என்ன செய்ய முடியும்?
இவனுக்கு யார் இருக்கா, இவனால என்ன பண்ணிட முடியும் தானடி இம்புட்டு தைரியமா இருக்கீங்க. இப்ப பாருங்கடி, இந்த இடத்துலயே போலீஸ்க்கு கால் பண்ணி இங்க வர வச்சு உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கடி. Hello police station.
மனசா கிரிக்க மாதிரி வந்து கத்திட்டு போறேன், என்ன ஒரு ஏத்தம் பத்தியா?
அக்கா அதான் கிறுக்கன்னு சொல்லிட்டியே, அப்புறம் அப்படித்தானே பேசுவேன்.
என்ன அளவிளையாட்டு நெடுவழி, பொம்பளைன்னு கூட பார்க்காம வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து நாலு பேரும் தான் காரணம் நாலு பேரும் தான் காரணம்னா அவ பொண்டாட்டி எங்கேயாவது ஊர் சுத்த போனதுக்கு நம்மளா கிடைச்சா? அக்கா, அவ பேசின பேச்சுக்கெல்லாம் அவளை அப்படியே விட்டுருக்க கூடாதுக்கா. அவளை இன்னும் நாலு குத்து குத்தி நம்மளே கொண்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். விட்டுட்டு வந்தோல, அதனாலதான் அவ புருஷன் இப்படி வந்து பேசுறான். அவ காலையில என்னென்ன பேச்செல்லாம் பேசினா தெரியுமாக்கா? உன் தங்கச்சியை நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டோம்னாடி இப்படி எல்லாம் தெரியுற பாருடி, உன் தங்கச்சியை விட்டுட்டு உன் தங்கச்சி புருஷன் எவளையாவது இழுத்துக்கிட்டு ஓட போறியா, அப்ப தாண்டி உங்க ஆட்டம் அடங்க போகுதுன்னு கண்ணா பின்னான்னு பேசினாக்கா. அந்த வார்த்தையெல்லாம் தாங்க முடியாம தாக்கா நாலு அடி அடிச்சேன். அதுக்காக இவன் வந்து இப்படி பேசிட்டு போறானே, என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்காதாக்கா. நீ எதுக்கு இப்ப அழுது இழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். மடியில கணாரு தத்தனடி வழியில பையன் இருக்கணும். நம்ம என்ன தப்பு செஞ்சா அழுகிறதுக்கு இல்லையே கேக்குறனே. அவ பேசின பேச்சுக்கு அவ வாங்கத்தே வேணும். வாயை ஒடுக்கிக்கிட்டு சும்மா இருக்கணும். சும்மா ஊர் வம்பு ஓட்டிட்டு வந்தா அப்புறம் இப்படித்தான் வாங்கி கட்டிக்கிட்டு தெரியணும். அதுக்கெல்லாம் நம்ம அழுதுகிட்டு இருக்க முடியுமா? நீ சும்மா இரு கழுதையில, எதுக்கு அழுகணும் கேக்குறேன். மனசா எட்டி மனசா. ஆ முட்டைக்காரத்தா, என்னடி லைலா உருசை வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தியா, என்ன பிரச்சனை?
பிரச்சனைக்கா பஞ்சம்? நாங்களா ஒரு வழியில போனாலுமே தேடி வந்து பிரச்சனை பண்றதுக்கு இந்த ஊர்ல ஆளுக்கு நிறைய இருக்காங்களே. அந்த பங்கசாத்தா மகளை காணாமா, அதே மருமையை வந்து கத்திட்டு போறாரு.
காணாம காணாம எங்க போயிட்டாலாம்? வந்துட்டாங்க நல்ல உள்ள பெத்தவங்க.
என்னன்னு கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும்? உங்க மகளை காணாட்டி ஊருக்குள்ள எங்கிட்டாவது போய் தேடி பார்க்கணும். எவ வீட்டுல யார் வீட்டு நகையை அத்துக்கிட்டு இருக்காளோ, யார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்னத்தை திருடிக்கிட்டு இருக்காளோ, அந்த திருட்டு சிறுக்கியை காணாமட்டு வனசா காட்டையும் எங்கள்கிட்ட வந்து கத்திட்டு போறேன். அந்த ஆளு வாயை வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்தா எதுக்கு நாங்க சண்டை போட போறோம்? காலையில பைப்படியில வனசாக்கா கிட்ட அம்புட்டு பேச்சு பேசியிருக்கா, அதனால திருப்பிக்கிட்டு மனம் தாங்க முடியாம வனசாக்கா நாலு குத்து குத்தி விரட்டி விட்டுருக்கு. அதுக்கு வந்து நீங்க தான் கூட்டிட்டு போய் கொலை பண்ணி கொண்டுட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாரு.
அவங்க என்ன பால் குடிக்கிற பச்சை புள்ளையா இல்ல விரல சப்புற நொல்ல புள்ளையா? அவங்கள ஏமாத்தி ஒரு முட்டாயவோ வரிக்கையவோ கொடுத்து கூட்டிட்டு போய் கொலைய பண்றதுக்கு மொட்டை கலையம் ஊரையே வித்துட்டு வந்துருவாங்க. மொட்டை கலையம் அவங்களுக்கு என்ன கேடு வந்துச்சா, எங்க போய் தொலைஞ்சாங்களாம்? பாவம் இந்த புள்ளைய போட்டு என்ன கத்து கத்திட்டு போறியா மனுஷன்?
பணசாக்கா மட்டும் இல்லையா, அதுக்கு கூட்டு நாங்க நாலு பேருமா சேர்ந்து நாங்க நாலு பேரும் கூட்டணி அமைச்சு அவங்க பொண்டாட்டிய கடத்திட்டு போய் கொண்டுட்டோமா. அடேங்க அப்பா, கதை திரைக்கதை வசனம் எல்லாம் உன் பங்கசாத்தா உன் மருமையனுக்கு தான் கை வந்த கலையா இருக்கு.
அடியே அலமேலு மருமகளே, என்ன திமுறா பண்ணிக்கிட்டு இருக்க திமுரு? அந்த நாய்களுக்கும் எனக்கும் தான் எந்த சம்பந்தமும் இல்ல, ஒட்டும் இல்ல, உறவும் இல்லைன்னு ஊரு பாக்க வெட்டி விட்டுட்டு நிக்கிறேன்ல, அப்புறம் என்ன இதுக்கு நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். மகள் அமல மக யாருக்கு யாரடி மக? மனசா சரி நேரம் ஆயிடுச்சு, வா வீட்டுக்கு கிளம்புவான். அக்கா அவளை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ண போறோம்னு சொல்றேன். எனக்கு என்னவோ பயமா இருக்குக்கா, தேவையில்லாம அவளை அடிச்சிட்டனோ. ஐயே, அவ காணாம போனது நெசம்னு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கியாக்க? அட கூரத்தவளே, அவெல்லாம் காணாம போக முடியுமா? இல்ல அவளை யாருன்னே கடத்த முடியுமா? அவளும் அவ புருஷனும் எப்பேற்பட்ட ஆளு, ஊருக்கு டிமிக்கி கொடுத்து உறவை விரட்டி விட்டு என்னென்ன பாடுபடுத்தினாங்க. அவளை போய் யாரடி கடத்த முடியும், யாரடி தூக்க முடியும்? அட பொண்டாட்டியும் புருஷனை நடத்துற நாடகமா இருக்கான், விட்டு தள்ளிட்டு வீட்டுக்கு வா போவான். கரெக்டா சொன்னீங்க அன்னைக்கிளிக்கா. எனக்கு என்னவோ பொண்டாட்டிய காணோம் பொண்டாட்டிய காணோம்னு ஊரெல்லாம் தம்பட்டு அடிச்சிட்டு வந்தா பங்கசாத்தா மனசு இறங்கி அழுதுகிட்டு மகளை காணோம்னு இதுவும் தேட ஆரம்பிக்கும். மக மேல பாசம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கங்கிறதுக்காக அதுக ரெண்டும் சேர்ந்து நடத்துற நாடகமோன்னு தோணுது.
அட மாடனு தான் கரெக்டா புடிச்சிட்டாலே பாயிண்ட. எட்டி மாடனு, எனக்கு இதே எண்ணம் தாண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதை நினைச்சு வனசாக்கா பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருக்குவாரு.
அடி வனசா, இத்தா தண்டி ஊருக்குள்ள பொண்டாட்டிய காணோம் பொண்டாட்டிய காணோம்னு எத்தனை நாளைக்கு நாடகம் நடிக்க முடியும்? அட வெறி பாத்துக்கிருவான். வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம், நேரம் ஆயிருச்சு. ஷோ, நீங்க தானா? நான் கூட யாரோன்னு பயந்துட்டேன்.
அச்சோ செல்லம், பயந்துட்டீங்களா?
ஐயோ சும்மா இருங்க. கொல்லை பக்கம் யாருமே இல்லையேன்னு துணி துவைக்க வந்தா இப்படியா வந்து பேய் மாதிரி பயமுறுத்துறது?
இல்லடா, பாவம் தனியா குனிஞ்சு நிமிந்து துணி துவைச்சிட்டு இருக்கியே, சரி நம்ம வந்தா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணது மாதிரி இருக்குமேங்கிறதுக்காக வந்தேன். வேணாட்டா போ.
யாரு நீங்க தானே? அதுவும் ஹெல்ப். ம், நீங்க எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு எனக்கும் தெரியும். சரி சரி, இடத்த காலி பண்ணுங்க, நான் துவைச்சிட்டு வரேன்.
அப்ப ஹெல்ப் வேணான்ற.
ஐயோ, உங்கள் அன்பிற்கு மிக்க நன்றி. இடத்த காலி பண்ணலாமே.
சரி, நான் இப்படி உட்காந்துக்கிறேன், நீ துவைக்கிற வேலையை பாரு.
ஐயோ என்னங்க நீங்க இப்படி வந்து உட்காந்தா நான் எப்படி துவைக்க முடியும்?
கையால தான் துவைக்கணும். துவைக்கிறது எப்படின்னு சொல்லி தரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க முதல்ல கிளம்புங்க. சோப்பு நுரெல்லாம் மேலே தெறிக்குங்க, காலையில தானே குளிச்சிங்க.
அட, குளிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா? பொண்டாட்டி பாவம் எனக்காக துணி துவைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் பாட்டுக்கு உள்ள போய் ஜாலியா உட்காந்து டிவி பார்த்தா நல்லா இருக்குமா? நீ பாட்டுக்கு துவைச்சிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்து உன்னை ரசிச்சிட்டு இருக்கேன்.
ஒரு பிளானோட தான் வந்திருப்பீங்க போல் இருக்கு. யாராவது வந்துட்டா தப்பா நினைப்பாங்க. நீங்க உள்ள போங்க, அவ்வளோதான், நான் அலசிட்டு வந்துடுறேன்.
ஏய், யாருடி தப்பா நினைக்க போறா? ஏன் பொண்டாட்டி கூட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? நீ துவைக்க தானே வந்த, துவைக்கிற வேலையை பாரு.
ஐயோ அக்கா வர டைம் ஆயிடுச்சுங்க.
வரட்டும், யார் வேணான்னா?
வர்றதுக்குள்ள நான் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுறணும்னு பார்த்தேன். பாவம் காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு வந்து வீட்லேயும் வேலை பார்க்க முடியாதுல்ல. அவள் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பா, இல்லை சாப்பிட்டுட்டு தூங்குவா. காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கால.
ஒரு நாள் வேலைக்கு தானே போயிருக்காங்க, அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்கன்னு எனக்கும் தெரியும். நீ ரொம்ப பில்டப் பண்ணாம துணியை துவைக்கிற வேலையை பாரு.
ஹலோ, மற்றவங்க மாதிரிலாம் அக்கா கிடையாது. அவ போனதுக்கும் கொடுக்குற காசுக்கும் கண்டிப்பாக வேலை பார்த்துட்டு தான் வருவா தெரியுமா? அக்காலாம் ஓப்பி அடிக்க மாட்டா.
சரிங்க மேடம், உங்க அக்காவை ஒன்னு சொல்லிடக்கூடாதே, உடனே கோவம் வந்துருமே.
பாவங்க அவ. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வீட்டில் வேலை இருக்கும். காலைல சக்கரத்தை கட்டிட்டு திரியிறாள்ல, கஷ்டமாக தானே இருக்கும் அவளுக்கும். நான் வந்து இருக்கிற ஒரு நாள் ரெண்டு நாளாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்ல.
சரிங்க மேடம், இப்போ உங்களை யார் வேண்டான்னு சொன்னா? நீங்க துணியை துவைங்க, நாங்க உட்கார்ந்துருக்கோம் தானே சொல்றோம். உங்க அக்காவுக்கு வேலை பார்க்க வேண்டான்னு நான் சொன்னேனா?
அப்பா நான் என்ன சொன்னாலும் இந்த இடத்த விட்டு நகல மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சரி சரி, நீங்கள் அப்படியே உட்காந்து பேசிட்டுருங்க, நானும் துணியெல்லாம் துவைச்சு போட்டுறேன். எனக்கும் டைம் பாஸ் ஆனது மாதிரி இருக்கும்ல.
அதை தாண்டி நான் ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன விரட்டுறதுலயே குறியா இருக்க. சரி சரி, டைம் ஆச்சுல, டக்குன்னு துவ டக்குன்னு துவ.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஊட்டி பார்க்கிற காட்சி ஆவரசமா மாற கூட்டி போகிற சாமி பார்த்து கும்பிடும் போது நீதான் நெஞ்சில் இருக்க. ஹே, உருதே மருதே.
அம்மா ஜீவா இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்கிட்டதே இல்லைம்மா. ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறான், வித்தியாசமா பேசுறான். எனக்கு என்னவோ இந்த கல்யாணம் வேணான்னு தோணுதுமா. ஓ மயனே வேணும் சொன்னாலும் நீ வேணான்ங்கிற நோக்கத்துல இருப்ப போல் இருக்கே. ஏண்டி என் பேத்தி உங்களுக்கு என்னடி பாவம் பண்ணா? ஏண்டி இந்த பச்சை பிள்ளைய இப்படி அழுக வச்சு வேடிக்கை பாக்குறிய?
கல்யாணமே வேணான்னு புடிவாதமா நிக்கிறவன்ட்ட என்னத்தம்மா பண்ண சொல்ற? கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம், அதுக்கப்புறம் என்னங்கிறத பேசிக்கிறோமே. நீ தம்பி கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா. உன் தம்பிக்காரனுக்கு தெரிஞ்சா மக கல்யாணம் நின்று போச்சேன்னு உசுர விட்டுருவாண்டி. அவனை விடு, இந்த புள்ள நிலைமைய யோசிச்சு பாத்தியா? சின்ன பிள்ளையில இருந்து ஜீவா அத்தான் ஜீவா அத்தான் ஜீவா அத்தான்னு அவன் மேல உசுரியே வச்சிருக்கா. இன்னைக்கு போய் ஆத்தாள் மையனை வேணான்னு சொல்றாங்கன்னு சொன்னா அந்த புள்ள மனநிலை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அம்மா, என் கூட பிறந்த தம்பி மக என் வீட்டுக்கு மருமகளா வர்றது எனக்கு மட்டும் பிடிக்காதா என்ன? இல்ல எனக்கு ஆசை இல்லையா என்ன? என் மருமக தான் என் வீட்டுக்கு விளக்கேத்தி வைக்கணும்னு நானும் கனவு கோட்டை கட்டிக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஆனா ஜீவாவுக்கு பிடிக்கலையே. இதெல்லாம் எனக்கு தெரியாது ரஞ்சிதா. அதெல்லாம் பொண்ணு வாக்குறதுக்கு முன்னாடியும் பூ வைக்கிறதுக்கு முன்னாடியும் யோசிச்சிருக்கணும். பொத்து நாப்புல வந்து உட்கார்ந்து இருந்து பொண்ணை பார்த்து பூ வச்சுட்டு போயிட்டு இப்ப வந்து பிடிக்கல கசக்குதுன்னா நான் என்னடி செய்ய முடியும்? உன் தம்பிக்காரன்ட்டு எல்லாம் என்னால இத பத்தி பேச முடியாதுடி. நீ ஒழுங்கு மரியாதையா உன் மயனை சரி கட்டி அவ கழுத்துல தாலிய கட்ட வச்சிரு, அதுக்கப்புறம் அவ பாத்துக்குருவா. அத்தை, அப்பத்தா. கையிலே என்னடி இது வேஷம்? உன் அத்தா மட்டும் டவுசர் சட்டையை எடுத்து மாட்டிட்டு வந்திருக்க. அப்பத்தான் இது டவுசர் இல்ல பேண்ட். என்ன கையில் இதெல்லாம்? உனக்கு தான் ட்ரெஸ் கொண்டுட்டு வந்தீல? இல்ல அத்தை, சின்ன வயசுல நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னா அத்தானோட பேண்ட் ஷர்ட்டை தான் எடுத்து எடுத்து போட்டுப்பேன். எனக்கும் அதுதான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கும் அந்த ஞாபகம் வந்துச்சா, அதான் சும்மா போட்டு பார்த்தேன். ரஞ்சிதா பாத்தியாடி, உன் மையன் ஜீவா மேல என் பேத்தி எம்புட்டு உசுர வச்சிருக்கான்னு பாத்தியா? எம்மா, என் பாட்டுக்கு பொம்போல உன் வேலையை பாத்துக்கிட்டு. என் பேத்தி ஆசைப்பட்டது நடக்கும், நான் நினைச்சது நடக்கும், நடத்தி காட்டு வண்டியே.
அம்மா அம்மா, வெளியில தூறல் போடுற மாதிரி இருக்கு, துணி ஏதாவது காய போட்டிருக்கீங்கன்னா எடுத்துட்டு வாங்கம்மா.
அத்தான்.
அயல், உன்னை யாரு என் ட்ரெஸ் எடுத்து போட சொன்னா?
ஏண்டா இப்ப என்ன நுழைஞ்சது நுழையாம இப்ப என்ன கத்திக்கிட்டு இருக்க? என்ன செஞ்சாவ? துணியத்தானே எடுத்து மாட்டேனா?
அம்மாச்சி, அது என்னோட Dress.
தெரியும்டா, தெரிஞ்சதுனால தானே எடுத்து போட்டிருக்க. சின்ன பிள்ளையில எல்லாம் உங்க வீட்டுக்கு வரையில ஓமுட்டு துணியை தானே எடுத்து மாட்டுவ. ஏன் அன்னைக்கு வராத கோவம் இன்னைக்கு வருதோ உனக்கு?
புரியாம பேசாதீங்க அம்மாச்சி. சின்ன வயசுல நடந்ததும் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறதும் ஒண்ணா?
ஜீவா, அவ விட்டு துணி ஏதோ காய போட்டிருக்காளாம், கட்டிக்கிறதுக்கு துணி இல்லைங்கிறதுனால உன்னோடதை எடுத்து நான் தாப்பா போட சொன்னேன்.
ஆ, சும்மா சப்ப கட்டு கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அம்மா.
ஏய், நீ என்னடி ஒரு டைப்பா பம்மிக்கிட்டு இருக்க? ஏன் கட்டிக்கிற போறவன்ட்டு துணி எடுத்து இவ போட்டுக்கிட்டதுல இப்ப என்ன குறைஞ்சு வைப்போதான்? நாளைக்கு அவன் மட்டும் துணி இவன் மட்டும் துணின்னு என்ன கணக்கா இருக்கு? எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள தானே புணங்க போறாங்க.
இங்க பாருங்க மாச்சி, நீங்களோ அம்மாவோ அந்த பொண்ணோ நினைச்சிட்டு இருக்கிறது எதுவுமே நடக்காது. நான் கயல்விழிய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
என்னடா உன் ஆத்தா சல்லையில கூட நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், இப்ப நீ என்னத்தைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி பேசுற. அப்படி என்னத்துலடா என் பேத்தி உனக்கு குறைச்சலா போயிட்டா? அவளை ஏன்டா கட்ட மாட்டேங்கிற?
அம்மாச்சி, நான் ஆரம்பத்துல இருந்தே அந்த பொண்ணு வேணான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மாமா பொண்ணா அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா கல்யாணம் பண்ற அளவுக்கெல்லாம் எனக்கு பிடிக்காத அம்மாச்சி. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன்.
வா, இப்ப கல்யாணம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொன்னேன். இப்ப என்ன என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்க? பாட்டி நீ பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்பிடுவாங்க ஜீவா. என்ன பேசுறோன்னு பார்த்து பேசு.
அம்மா பார்த்துதாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலையும் பேசலைனா என் லைஃப மொத்தமா நீங்க எல்லாரும் சேர்ந்து காலி பண்ணிடுவீங்க. நான் இந்த இடம் தாம்மா பேசுறதுக்கு கரெக்டான இடம். எனக்கு கயல்விழி வேண்டாம், நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
ஜீவா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுற ஜீவா. இப்ப உனக்கு கல்யாணம் வேணான்னா சரி பரவாயில்ல, உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறியோ அப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கயல்விழி வெயிட் பண்ண கூட தயாரா இருக்காடா. அதுக்காக நீ வேற ஒரு பொண்ணை விரும்புறேன்னு குண்டை தூக்கி போடாத ஜீவா. ஏலே என்னடா என்ன ஆத்தாளுமைன்னு ஒரு படிய நாடகம் நடிச்சுக்கிட்டு திரியிறீங்களே என்ன? என் பேத்திக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்ச நீ நல்லாவே இருக்க மாட்டடா சொல்லிவிட்டே. ஆமா
மாச்சி, நான் ஒண்ணு உங்க பேத்தி கூட பழகிட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு அவளை கூட்டிட்டு ஊர் சுத்திக்கிட்டு வேணான்னு சொல்லல. ஆரம்பத்துல இருந்தே பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்தே நான் வேணாம் வேணாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அம்மாவும் எதுவுமே கேட்காம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணா நான் என்ன அம்மாச்சி பண்ண முடியும்? எனக்கு ஆரம்பத்துல இருந்தே கயல்விழி வேண்டாம்.
ஏலே, என் பேத்திய காட்டி எப்பேற்பட்ட உலக அழகியடா வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறிய? என் பேத்திய காட்டி பெரிய ரதிய நீங்க கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்களோ? அப்படி எந்த உலக அழகிய நீங்க விரும்புறிய? எங்க அந்த முகர கட்டைய நாங்களும் தான் பாக்குறோம். எவடா அவ?
விரும்புறதுக்கு நல்ல மனசு இருந்தா போதும். அவங்க உலக அழகியா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல.
ஜீவா, இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். அதுக்காக சும்மா என்னத்தையாவது பேசணுமேனு பேசிக்கிட்டு இருக்காத ஜீவா.
ஆ, நான் ஒன்னும் பேசணுமேலாம் பேசல. கயல்விழி ப்ளீஸ்பா, இவங்க யாரும் தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீனாவது என்ன புரிஞ்சுக்கோமா. நான் வேற ஒரு பொண்ணை மனசார விரும்புறேன். நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம். கண்டிப்பா என்னால அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ண முடியாதுப்பா. தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுப்பேன்னு நம்புறேன்.
ஜீவா, நீ இல்லைன்னா அந்த குட்டி என்ன நிலைமை ஆவான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்து பேசுடா.
நீங்க தான் அம்மாச்சி புரியாம பேசுறீங்க. கயல்விழி பிராக்டிக்கலான பொண்ணு. இந்த காலத்துக்கு ஏத்தது மாதிரி அவ மனசை மாத்தி அவ வாழ்க்கைய அவ தேடிப்பா. நீங்க அவளை குழப்பி விடாம இருந்தா போதும் அம்மாச்சி. ப்ளீஸ் அவளை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. அவளே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை விட்டு விலகிடுவா.
ஏய், நீ விரும்புறது உண்மைதானே? கயல்விழியே கட்டிக்க மாட்டேன்னு இவ்ளோ தூரம் ஸ்ட்ராங்கா சொல்றேனா அப்ப அந்த பொண்ணு யாருங்கிறதையும் சொல்லுடா, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அம்மா, அது வந்து
என்னடா இழுக்கிற? நெசமாத்தேன் சொல்றியா பொய்யா சொல்றியா? நீ விரும்புறது உண்மையா இருந்தா யார் அவன்னு பேரை சொல்லு.
அம்மா அம்மா நானும் அம்மா நானும் அம்சாவும் தாம்மா லவ் பண்றோம்.
இவா பொய் சொல்லாதடா, அம்சா உன்னோட ஃப்ரெண்டு.
ஏம்மா ஃப்ரெண்டை விரும்பக்கூடாதா? இல்ல கல்யாணம் தான் பண்ணிக்க கூடாதா? எத்தனையோ பேர் ஃப்ரெண்டா இருந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்ததில்ல. அதே மாதிரி தாம்மா அம்சாவும். நான் அம்சாவை தான் லவ் பண்றேன். நான் அம்சாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
சரி, நீ அவளை விரும்புற ஓகே, அவ உன்னை விரும்புறேன்னு உன்கிட்ட சொன்னாளா?
அம்மா அப்புறம் அவ சொல்லாமல நான் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா வந்து சொல்லுவேன். ரெண்டு பேரும் தாம்மா லவ் பண்றோம்.
அன்னைக்கு அவ அத்தக்காரியோட கோயிலுக்கு வந்து நின்றாளே உன் சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவளத்தை இவங்க காதலிக்கிறாங்களாமா?
ஆமா பாட்டி, அவ தான் அம்சா. நான் அவளை தான் லவ் பண்றேன்.
வாய மூடு. அந்த தாய் தகப்பை இல்லாத அனாதை கழுத அவளை கட்டி கொண்டு வச்சுக்கிட்டு என்னடா செய்ய போற? நீனு அனாதை பையெல்லாம் ரோட்ல திரிய போறியா?
அம்மாச்சி, இனிமே அம்சாவை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இவன் யார்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசு. அவளுக்காக நம்ம பாட்டி கிட்ட குரல வசதி பேசுற?
அம்மா, அவங்க பேசும்போது கேட்டீங்கல்ல, நம்ம அம்சாவை பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க பாத்தீங்களா? அனாதன்றாங்கம்மா. அதை கேட்டுக்கிட்டு வாயை மூடிட்டு இருக்க சொல்றீங்களா?
அவங்க பேசுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலடா. அதுக்காக இப்படி குரல வசதி பேசுவியா? வீட்டுக்கு வந்த விருந்தாடிங்கிறத தாண்டி அவங்க என்ன பெத்த அம்மா ஜீவா, அத முதல்ல பார்த்து பேசு.
யாரா வேணா இருக்கட்டுமா, அதுக்காக அம்சாவை தப்பா பேசுவாங்களா?
நீ ஏண்டி அவன்கிட்ட கடந்து கத்திக்கிட்டு இருக்க? நம்ம எல்லாத்தையும் விட உன் மயனுக்கு அவ தானே பெருசா கிடக்கா. அம்மா, அவன் சின்ன பையன் ஏதோ கோவத்துல பேசிட்டான், அதுக்காக நீ ஏமா அழுகுற?
அம்சாவை அனாதைன்னு சொன்னா இவங்களை கண்டு விட்டு வச்சிருக்கேன். இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடக்கிறதே வேற யார் இருந்திருக்கும்.
என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ பொறுக்கி நாயே, யார பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற?
அம்மா, சின்ன வயசுல இருந்தே அம்சானா எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல. அவ இந்த நிலைமையில நிக்கிறத பார்த்து பரிதாபப்படாம இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. நம்மெல்லாம் இருக்கும்போது எப்படிமா அம்சா அனாதையாவா?
நீ வாய மூடுறா. யாரும் இல்ல யாரும் இல்லைன்னு நடிச்சு நடிச்சு உன்னை மயக்கி வச்சிருக்காளா அந்த புள்ள.
அம்மா
இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ ஜீவா. இந்த கயல் வெளியே கட்டலைன்னா என் தம்பி என் அம்மா அப்பான்னு எந்த ஒரு உறவுமே எனக்கு இல்லாம போயிடும். எல்லா உறவையும் அறுத்து கழுவிட்டு அந்த அம்சாவை தான் நான் கட்டுவேன்னு புடிவாதமா நின்றா இந்த அம்மாவை நீ மறந்துட வேண்டியதான். அத முதல்ல நல்ல ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நீ என்னன்னு பார்த்து உன் வாழ்க்கையை நீ முடிவு பண்ணிக்கோ.
அம்மா.
நீ வாமா உள்ள போலாம்.
போ நீ போ, போ நீ போ.